வேதத்தில் ஒரு சில வார்த்தைகளை பார்க்க போறோம். லூக்கா 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதய நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், குருடருக்கு பார்வையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு வாசித்து புஸ்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரனிடத்தில் கொடுத்து உட்கார்ந்தார். ஜெபாலயத்தில் உள்ள எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாய் இருந்தது. Hallelujah. Praise the Lord. ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன என்று சொன்னால், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். Praise the Lord. அப்ப கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, இந்த ஆவியானவரை கொண்டுதான் நாம் சமுதாயத்திலே அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே ரட்சிக்கப்படுகிறோம், காப்பாற்றப்படுகிறோம். தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள், தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றவர்களுடைய வாழ்க்கையில நாம் காப்பாற்றப்படுவது மாத்திரமல்ல, நாம் ரட்சிக்கப்படுவது மாத்திரமல்ல, அநேகர்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாகவும் நம்மை ஆண்டவர் மாற்றுகிறார். Praise the Lord. நமக்கு ஆவிக்குரிய வரங்கள், ஆவிக்குரிய கனிகளும் கொடுக்கும் பொழுது, நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது, அது தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். அல்லேலூயா. யாருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது? ஏழை எளிய மக்களுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு, வறுமையினால் வாடக்கூடிய மக்களுக்கு, நொறுக்கப்பட்டவர்களுக்கு, ஒதுக்கப்பட்டவர்கள், சமுதாயத்திலே இருக்கிறவர்கள் மூலமாக அடிமைத்தனத்தில் கொண்டு வரப்பட்டவர்களுக்கு தான் தேவன் கர்த்தர் என் மேல், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். அல்லேலூயா. அப்ப ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வேண்டும். இந்த வருடத்துல ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே கிரியை செய்யும்படியாக நாம் விரும்ப வேண்டும். அல்லேலூயா. காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. விடுதலை என்பது தாமதம் ஆகலாம், நாட்களாகலாம், வருடங்கள் ஆகலாம். ஆனால் ஆண்டவருடைய ஆவியானவர் உன் மீது இருக்கிறபடியினாலே, அவருடைய அபிஷேகம் பண்ணபடியினாலே, அவர் என்ன உன்னுடைய வாழ்க்கையில செய்ய நினைத்தாரோ அதை நிச்சயமா செய்து முடிப்பார்.
Praise the Lord. இப்ப இடையில ஏன் சில காரியங்கள் நமக்கு குறுக்கிடுகிறது, உலக பிரகாரமான காரியங்கள், வேண்டாத காரியங்கள் குறுக்கிடுகிறது என்று சொன்னால், அதன் மூலமாக நாம் ஞானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக எக்ஸ்பீரியன்ஸ், உலக காரியத்தில் வருகிற எக்ஸ்பீரியன்ஸ், நம்முடைய வாழ்க்கையில வருகிற பிரச்சனை நிமித்தம் வருகிற ஞானம், அல்லேலூயா, அது எந்த காலேஜிலும் கொடுக்க முடியாது, அது எந்த புத்தகத்திலையும் இல்லை, அது யார் சொன்னாலும் அது ஒன்றும் செயல்படாது. அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனை நிமித்தம், இயலாமை நிமித்தம், இல்லாமை நிமித்தம், இந்த நிமித்தம் தான் வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஞானத்தை ஆண்டவர் நமக்கு ஞானத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஞானம் என்பது சும்மா வராது. Hallelujah. Rightness, perfect, praise the Lord, honest, இதெல்லாம் நமக்கு வருவதற்கு உண்டான காரணமே கர்த்தருடைய ஆவியானவர் நம் மீது இருக்கிற காரணம் தான். கர்த்தர் நம்மை அபிஷேகம் பண்ண காரணம் தான். ஆகையால் நமக்கு மாத்திரம் விடுதலை அல்ல, நமக்கு மாத்திரம் ஆசீர்வாதம் அல்ல, நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் விளங்கும்படி கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டார். Praise the Lord. Hallelujah. ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டாராம். ஒரு கரங்களை தட்ட மாட்டீங்களா? என்னை அவர் தெரிந்து கொண்டார், எனக்கு சந்தோஷம். நான் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. அந்த ஆவியானவர் அவர் கொடுத்த அபிஷேகம் நிலைத்திருக்கிறபடியினாலே வாழ்க்கையிலே எவ்வளவு சோதனை வந்தாலும் அதை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏற்ற தாழ்வு சூழ்நிலைகளை பார்த்து நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. Praise the Lord. ஆகையால் தான் இயேசு சொன்னார், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். பணக்காரர்கள் அல்ல. அல்லேலூயா, Praise the Lord. உலகத்தானுக்கு அல்ல, தரித்திரருக்கு, ஒன்றுமே இல்லாதவனுக்கு பிரசங்கம் பண்ணும்படி. Praise the Lord. இருதயம் நறுங்குண்டவர்களுக்கு குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், குருடருக்கு பார்வையும் பிரசித்தப்படுத்த, நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு. Praise the Lord. இதை ஆண்டவர் படிக்கும்போது, இயேசு படிக்கும்போது அநேகருடைய கண்கள் அவர் மேல் நோக்கமா இருந்ததாம். Praise the Lord. மற்றவர்களை போல இல்லை, ஆனால் ஆண்டவர் மீது எல்லாருடைய கண்கள் இருந்தது. காரணம், தேவனுடைய பார்வையில, பிதாவுடைய பார்வையில அவர் விசேஷித்தவராக இருந்தார். Praise the Lord. ஆண்டவருடைய பார்வையில ஒவ்வொரு விசேஷித்தவர்களா இருக்கணும். மனிதனுடைய பார்வை வேறு.
Praise the Lord. அதுல எப்படினாலும் போய் எப்படினாலும் பண்ணுவாங்க, பாராட்டுவாங்க, அப்புறம் கீழே போடுவாங்க. அதெல்லாம் இருக்கு உலகத்துல மனிதனுடைய வாழ்க்கையில. ஆனால் தேவனுடைய பார்வை அப்படி அல்ல. Praise the Lord. அவர் உங்கள் மீது வைத்த நோக்கம், அவர் உங்கள் மீது வைத்த பார்வை நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்யும்படியாகத்தான், உங்களை ஏமாற்றும்படியாக அல்ல. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏமாற்றக்கூடியவர் அல்ல. அல்லேலூயா. The fully sacrifice mind, தியாகத்தில் சிறந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உலக பிரகாரமா எத்தனையோ கடவுள், தெய்வங்கள், மதங்கள் இருந்தாலும் இயேசுவை போல ஒரு தியாகம் நிறைந்த ஒருவர் உண்டானால் அது யாரும் இல்லை, அது இயேசு மாத்திரம்தான். Praise the Lord. அதனாலதான் அவர் நம்மை தெரிந்து கொண்டார், நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை. Praise the Lord. அவரை நாம் தெரிந்து கொள்ளவில்லை, அவர் நம்மை தெரிந்து கொண்டார். நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, பலப்படுத்தும்படியாக, நம்முடைய வாழ்க்கையினுடைய சரித்திரத்தை மாற்றும்படியாக, சூழ்நிலையை மாற்றும்படியாக. Praise the Lord. சிறுவனாக இருந்த தாவீதை கர்த்தர் அரசனாக மாற்றினார் என்று சொன்னால் தேவனுடைய ஆவியானவர் அவர் மீது இருந்தார். அவர் கர்த்தர் அவரை அபிஷேகம் பண்ணினார். அது ஒரு நாள் வெட்கப்படுத்தவே படுத்தாது. மனிதர்கள் வெட்கப்படுத்தலாம், எதிராளிகள் வெட்கப்படுத்தலாம். அபிஷேகம், கர்த்தருடைய ஆவியானவர், தேவனுடைய அபிஷேகம் நமக்குள்ள இருந்தாக்க மனிதர்களை படம் பிடித்து காட்டும். Praise the Lord. உங்கள் மீது யாரும் கை போடாதபடி கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். ஹல்லேலூயா. நேர்மை, உண்மை, பரிசுத்தம், தேவனோடு இருக்கக்கூடிய ஒரு ஆசை. Praise the Lord. மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் தான் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்ப நம்முடைய இருதயம் எப்படி இருக்கணுமா? சுத்தமா இருக்கணுமா? சுத்தமா வைத்துக்கணுமா? அப்படி வைத்துக் கொள்ளும் பொழுது கர்த்தருடைய கண்கள் நம் மீது நோக்கமா இருக்கிறது. ஆகையால் தான் அவர் சொல்றாரு, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அவர் தொட்ட மாதிரியா உன்னை தொட்டு போறதில்லை, உன்னை வெற்றி பெற்று போறதில்லை, உன்னை ஒதுக்கி விட்டு போறதில்லை, உன்னை அவமானப்படுத்தி விட்டு போறதில்லை. அது மனிதனுடைய காரியம். நீ எங்க நல்லா இருக்க போற, எங்க வாழ்ந்துட போற, எங்க செழித்திட போற? ஏன்னா தேவனுடைய பார்வையிலே விலையேற்ற பெற்றவனாக இருக்கிறியே. நீ கடந்து வந்த பாதையிலே பார்க்கும்போது கர்த்தருடைய கண்கள் உன் மீது நோக்கமாக இருந்தபடியினாலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், ஜீவனோடு இருக்கிறாய். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை இல்ல, ஜீவன் இல்ல. Praise the Lord.
Praise the Lord. ஆகையால் இயேசு கிறிஸ்து நமக்கு இருக்கிறார். அவர்தான் சொன்னார், நானே உன் பரிகாரியான கர்த்தர், நீ என்னால் மறக்கப்படுவதே இல்லை என்று சொன்னார். இந்த வருடத்தில் நீங்கள் அவரை சரியாக பிடித்துக் கொள்ளுங்கள், சரியாக தெரிந்து கொள்ளுங்கள். முன்னேற்றம் என்பது உலகத்தில் இல்லை. உலகத்தில் எவனும் முன்னேற்ற பாதையை காட்ட மாட்டான். ஆனால் இயேசு காட்டுவார். இயேசு வழிகளை செம்மைப்படுத்துவார், வழிகளை உருவாக்குவார். அவர்கள் ஒரு வழியை அடைத்தால் இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகள் உங்களுக்காக 7 வழியை திறந்து வைப்பார். Praise the Lord. அது கர்த்தரால முடியும். அவர் உங்களை அபிஷேகம் பண்ணது சும்மா இல்லை, ஆவியெல்லாம் சும்மா இல்லை. Praise the Lord. அதனால்தான் சபை என்பது ஆவிக்குரிய சபை என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்ன? ஆவிக்குரிய பிரகாரமான வளர்ச்சியிலே முன்னேற வேண்டும். வேதம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. எப்ப ருசித்து பார்க்க முடியும்? அவருக்குள் வளரும் போது தான் ருசிக்க முடியும். அவருக்குள் வளராதபடி இருக்கிறோமானால் அது ருசிக்க முடியாது. Hallelujah. Praise the Lord. கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்திப்படுத்தவும் என்னை அனுப்பினார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வருஷம் அனுகிரகமான வருஷம். அவருடைய வருகை குறித்தும் இருக்கிறது, அவர் வரப்போகிறதை குறித்தும் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார், அனுகிரகமான நாட்களை வைத்திருக்கிறார். Praise the Lord. ஆகையால் தான் பிரியமானவனே, பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டுகிறேன். சுகமாயிரு, சுகமாயிரு. சூழ்நிலையை பார்க்காதே, சூழ்நிலையை பார்க்காதே. உனக்குள் கர்த்தர் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார், அதை பார். உன்னை சுகமாய், மனசுல சுகமாக வைத்திருப்பார், சந்தோஷமா வைத்திருப்பார், ஒரு மன நிறைவை கொடுப்பார், ஒரு சமாதானத்தை கொடுப்பார். ஆண்டவர் கூட இருந்தால் இதெல்லாம் நடக்கும். சுற்றி பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அதன் மத்தியில் ஆண்டவர் உங்களோட கூட இருப்பார். ஹல்லேலூயா. Praise the Lord. ஏசாயா 61ஆம் அதிகாரம் 1 முதல் பல வசனங்கள் இருக்கிறது. 11 வசனம் இருக்கு. அதுல கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். அதே வசனம் பாருங்க, சிறுமைப்பட்டவனுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கும் காய கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும், கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை தம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். அல்லேலூயா. உங்களை நீதியாய் நிலைநிறுத்தும்படியாக விருட்சங்களா. அல்லேலூயா. Praise the Lord. நீதியாய், நீதி நீதி சமுதாயத்தில் இல்லை. எங்க போய் தேடினாலும் நீதிலாம் கிடைக்காது. பணம் 10 செய்து 11 செய்துட்டு இருக்கு. அல்லேலூயா. ஆகையால் எங்கே போனாலும் நீதி இல்லை சமுதாயத்தில், உலகத்தில் இல்லை. ஆனால் உன்னை ஆண்டவர் நீதி உள்ள ஒரு விருட்சமாக, Praise the Lord, கனி தரக்கூடிய ஒரு விருட்சமாக கர்த்தர் உங்களை மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. குறைவுள்ளவர்களை, பாவிகளை, துயரப்பட்டவர்களை, சிறுமைப்படுத்தப்பட்டவர்களை, தரித்திரர்களை, நொறுங்குண்டவர்களை எல்லாரையும் கர்த்தர் விடுதலையாக்குறார். ஆக்கி நீதி விருட்சத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். நீதிமான் பனையை போல செழிப்பானா. எந்த ஒரு காலகட்டத்திலும் எவ்வளவு பஞ்சம் வந்தாலும் பனை மரத்தில் இருக்கிற ஒரு ஆசீர்வாதம் மற்ற மரத்தில் கிடையாது. அல்லேலூயா. ஏன்னா நீங்கள் நீதியின் விருட்சம். Praise the Lord. நீங்கள் ஒரு செடி, நீங்கள் ஒரு விருட்சம், நீங்கள் ஒரு மரம். அது உங்களுக்குள்ள நீதி என்ற காரணத்தினால நீங்கள் பனையை போல செழிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். Praise the Lord. அவர் நம்மை பலப்படுத்துகிறவர், நமக்கு பலம் கொடுக்கிறவர். Praise the Lord. ஆகையால் கவலைப்படாதிருங்கள். ஏன்னு சொன்னால் 7ஆம் வசனம் பார்க்கிறோம், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். இரட்டிப்பான, the double blessing. Praise the Lord. அப்ப என்னன்னா, வெட்கத்துக்கு பதிலாக நீங்கள் அவனுடைய பிள்ளைகள் வெட்கப்படுறாங்கன்னாக்க அங்க டபுள் பிளஸிங் காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். Praise the Lord. Hallelujah. அவர் உங்களை ஆவியிலே நிரப்பியிருக்கிறார், அபிஷேகத்தில் நிரப்பியிருக்கிறார். ஆகையால் தான் உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். Praise the Lord.
ஹல்லேலூயா. தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். நித்திய மகிழ்ச்சி என்றென்றைக்கும் நித்திய நித்திய காலமா, the God given everlasting life. Hallelujah. இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற முக்கியமான காரியம்னா நித்தியம், பரலோகத்தில் நித்திய மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலங்களை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறார். அதை பூமியிலே நீங்கள் அதை பார்க்க முடியும். ஹல்லேலூயா. ஆறாம் வசனம் பார்க்கிறோம். நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள், உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். Praise the Lord. ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுக்கும்போது எப்படி பார், நீ ஆசாரியன், நீ சாதாரணமா இருந்த உன்னை ஆண்டவர் என்ன நான் ஊழியக்காரனாக்கினார். நான் சாதாரணமான ஊழியக்காரனாக்கினார். காரணம் என்ன? என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இந்த சால்வேஷன் என்பது, ரட்சிப்பு என்பது ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. Hallelujah. ஆகையால் நம்மை ஆண்டவர் ஊழியக்காரராக மாற்றுகிறார். நீங்களோ ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள், நீங்கள் ஆண்டவருக்கு ஊழியக்காரர்கள் என்று சொல்லப்படுகிறீர்கள். உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பணி செய்கிறவர்களாக. அதனால்தான் இந்த ஆண்டுல ஊழியம் செய்யுங்க, வெட்கப்படாத ஊழியக்காரனாக இருங்க. ஹல்லேலூயா. 4 பேர்கிட்ட சொல்லுங்க. Praise the Lord. கீரை விற்கிறவங்கள்ட்ட சொல்லுங்க, உங்க வீடு பக்கம் கடைக்கு ஏதாவது வியாபாரத்தை வந்தால் சொல்லுங்க, நீங்க போற இடத்துல சொல்லுங்க. வெட்கப்படாதீங்க, வெட்கப்படாத பிள்ளையா இருங்க. இயேசு உங்களுக்கு அந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறாரு. உங்கள் மூலமா எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காருன்னு பாருங்க. அதுதான் பரலோகத்துல ஞாபக புஸ்தகத்துல எழுதுவார் ஆண்டவர், பேரை போட்டு எழுதுவார். பாரி, உன் மூலமாக எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அல்லேலூயா. நான் உன்னை கொண்டு இத்தனை பேர் நான் ஆசீர்வதித்தேன், நான் உன்னை கொண்டு இத்தனை பேருக்கு விடுதலை கொடுத்தேன். அதெல்லாம் எழுதப்படும். Praise the Lord. உங்களுக்கு எழுதப்படும். ஹல்லேலூயா. ஆகையால் நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமை கொண்டு மேன்மை பாராட்டு. எல்லா ஜாதியும் எடுத்து வந்து உங்களுக்கு செல்வம் கொடுக்குமா? Praise the Lord. எல்லாரும் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்கன்னா ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் பட்ட கடந்து வந்த பாதையை ஆண்டவர் பார்த்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகையால் கவலைப்படாதிருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் தகப்பனே, இந்த மனமகிழ்ச்சியான இந்த காலை ஆராதனைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பான சகோதர சகோதரிகளை, தாய் தகப்பன்மார்களை ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்களை நீர் ஆசீர்வதியும் ஐயா. வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான ஆசீர்வாதம் வரும்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி இருக்கிறீங்களப்பா. ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்க. உம்முடைய சித்தம் பிள்ளையுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். சுகபலன் தாருங்க, ஆரோக்கியம் தாருங்க, பாதுகாத்து பராமரித்துக் கொள்ளுங்க. உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் தந்து இவர்கள் மூலமாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.